இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் பதிவு செய்யப்படாமல் இயங்கும் பதினெட்டு மருந்தகங்கள், வடக்கை மட்டும் ஏன் புறக்கணிக்கின்றீர்கள்? சுகாதார அமைச்சிடம் அர்ச்சுனா கேள்வி. தேசபந்துவின் முன்பிணை கோரிக்கை, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ரிசாத் பதியுனை எச்சரித்துள்ள முக்கிய புள்ளி, எதிர்க்கட்சிகளுக்குள் வெடிக்கும் மோதல். இளம் தொழில் முனைவோருக்கு சலுகை கடன், வெளியான மகிழ்ச்சி தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வெளிவந்துள்ள மேலும் பல தகவல்கள், அமைச்சர் நளிந்த தகவல். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளரின் அதிரடியான செயற்பாடு. போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம். விஜயராம இல்லத்திற்கு மஹிந்தவை பார்க்க படையெடுத்த மக்கள், பரபரப்பாகும் தென்னிலங்கை. யாழ் சர்வதேச விமான நிலையம் விழுங்கிய மில்லியன் கணக்கான பணம். நாடாளுமன்ற வளாகத்தில் உயிர் மாய்த்த எம்பி. தொடர்வன விரிவான செய்திகள். வடமாகாணத்தில் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் பதினெட்டு மருந்தகங்கள் பதிவுகளின்றியும் அனுமதி பத்திரங்களின்றியும் இயங்குவதாக மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்திருந்தார். அவ்வாறு இருப்பின் இதனை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற கேள்வி மீதான விவாதத்தின் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர் இவ்வாறு பதிவு செய்யப்படாத மருந்தகங்கள் நாடு முழுவதும் இயங்குகின்றன, எனவே இவற்றை தரப்படுத்துவதற்குரிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் பத்து வருடங்களாக அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவே தற்போது இது தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்குமாறும் முன்பிணை கோரியும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த முன்பிணை மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. குறித்த மனு இன்று கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே ஒன்பதாம் தேதி காலி முகத்திடல் மற்றும் அலரி மாளிகைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னக்கோன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் கோரியிருந்தார். சட்டத்தினை மதிக்கும் ஒருவரின் முன்பிணை கோரிக்கையை பரிசீலிக்கும் இயலுமை நீதிமன்றத்துக்குள் உள்ள போதிலும் நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த ஒருவரின் கோரிக்கையை பரிசீலிக்க முடியாது என்று நீதவான் தமது உத்தரவில் தெரிவித்துள்ளார். ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் நடைபெற்ற அரசியல் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட பல எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த எதிர்க்கட்சி அரசியல்வாதி எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்போது கூட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தான் உட்பட பல கட்சித் தலைவர்களை அந்த சக்தி வாய்ந்த அரசியல்வாதி குற்றம் சாட்டி எச்சரித்ததாக கூறியிருக்கின்றார்.
நரஹேன்பிட்டியில் உள்ள பேராசிரியர் ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு பதினேழு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டதாகவும் தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் மற்றும் அரசியல் நிலைமை குறித்து நீண்ட கலந்துரையாடல் நடந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த சந்திப்பு மற்ற எதிர்க்கட்சிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதியின் அரசியல் நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இருக்கும் என்பதால் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரஹூப் ஹக்கீம், மனோ கணேசன், பழனி திகாம்பரம் மற்றும் ரிசாட் பதியுதீன் ஆகியோரே இதுபோன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வதை தவிர்க்குமாறும் அவர் கூறியிருக்கின்றார். விவசாயம் மற்றும் தொழில்துறை துறைகளில் இளம் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் சலுகை கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. முதலீட்டை ஊக்குவிக்க சலுகை நிதி வசதிகள் இல்லாதது விவசாய துறையில் தொழில் முனைவோரை ஊக்குவதற்கு ஒரு தடையாக அடையாளம் காணப்படுகின்றது. இந்த நிலைமை இளம் தொழில் முனைவோருக்கு விவசாயத்தின் மீதான ஈர்ப்பை குறைப்பதாகவும் பயிரிடப்படாத நிலத்தின் அளவை அதிகரிப்பதாகவும் உணவு உற்பத்தியை குறைப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவின்படி விவசாய மற்றும் தொழில்துறை துறைகளில் ஈடுபட்டுள்ள தொழில் முனைவோரின் மேம்பாட்டிற்காக சலுகை கடன் திட்டத்தை செயல்படுத்த ரூபா ஐநூறு மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஐந்து வருட காலத்திற்கு செயல்படுத்தப்படும். மேலும் ஒரு பயனாளிக்கு அதிகபட்சமாக ரூபா ஐந்து மில்லியன் கடன் வசதியை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான மேலும் பல தகவல்கள் தற்போது தெரிய வந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்பட்டுள்ள அவநம்பிக்கை பிரேரணை தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து இதன்போது வினவப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிச, சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குறித்த அவநம்பிக்கை பிரேரணையை கொண்டு வந்து விவாதம் நடத்தப்படுமாயின் அது குறித்து மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னோக்கி செல்கின்றன. முன்னதாக தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களுக்கும் மேலதிகமாக தற்போது பல தகவல்கள் வெளிப்படுத்த முடியும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அப்போதைய அரசாங்கத்தின் மூன்றாவது முக்கியஸ்தராக சஜித் பிரேமதாசவும் சிறிது காலம் காவல்துறையினருக்கு பொறுப்பான அமைச்சராக ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இருந்தனர் என்பதும் அமைச்சர் நளிந்த ஜெயதிச சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்திய அரசு உள்ளதாக தாம் ஒருபோதும் கூறவில்லை. எனினும் அங்குள்ள சில பயங்கரவாத குழுக்கள் தாக்குதலின் பின்னணியில் இருந்திருக்கக்கூடும் என்று அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட சோரன்பற்று கிராமத்தில் நீண்ட காலமாக வெள்ள அனர்த்த நிலை காணப்படுவதாக அறிந்த தவிசாளர் அதற்கான தீர்வினை உடனடியாக பெற்றுக் கொடுத்துள்ளார். ஒவ்வொரு முறையும் வெள்ள அனர்த்தங்களின் போது சோரன்பற்று கிராமத்தில் மக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றார்கள். குறித்த வெள்ள அனர்த்த நிலைமைகளின் போது மட்டுமே அதிகாரிகள் வருகை தந்து குறித்த விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவதாகவும் பின்னர் அவற்றை கைவிட்டு சென்று விடுவதாகவும் மக்கள் கூறுகின்றார்கள். இதனால் தாம் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுவதாக கிராம மட்ட அமைப்புகள் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையினுடைய தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேனிடம் தெரிவித்ததைத் தொடர்ந்து இதற்கான தீர்வினை கால அவகாசம் இல்லாமல் தவிசாளர் உடனடி நடவடிக்கையை எடுத்துள்ளார். அடுத்த அனர்த்த முன்னாயத்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு குறித்த பிரதேசத்திலிருந்தும் வெள்ளம் வடிந்து ஓடக்கூடிய இடத்தை அடையாளப்படுத்தி அமைப்புகளுடன் சேர்ந்து பிரதேச சபை வடிகால் அமைப்பு வசதியை மேற்கொண்டார். இவ்விடயங்கள் தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் நேரடியாக சென்று பார்வையிட்டிருக்கின்றார். அவருடன் சபையின் உபதவிசாளர் சிவகுரு செல்வராஜா மற்றும் கிராம மட்ட அமைப்புகள் சேர்ந்த பிரதிநிதிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
ஒப்புக்கொள்ளப்பட்ட கொடுப்பனவை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்னிறுத்தி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டது.
குறித்த வேலைநிறுத்த போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பின்வரும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. நீக்கிவிட்ட இருபது வீதத்தை உடனடியாக வழங்கு, அதிகரிக்கப்பட்ட இடர்கடனை உடனடியாக வழங்கு, மக்களாட்சி அரசாங்கம் பேச்சுவார்த்தையை தவிர்த்து வருகின்றது, அதிகரிக்கப்பட்ட வரவு செலவு முன்மொழிவுகளுக்கு பல்கலைக்கழகங்கள் தகுதி இல்லையோ, தவிசாளர் மீள துயிலில் பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டுக்குழு பாதீட்டில் முன்வைக்கப்பட்டுள்ள சில முன்மொழிவுகளினால் பல்கலைக்கழக ஊழியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் உள்ளிட்ட பல கோரிக்கைகள் முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைத்தலைவர் மங்கள தப்பரேவ தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பல்கலைக்கழகங்களில் ஆய்வு நடவடிக்கைகள், விரிவுரைகள், மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் அனைத்தும் ஸ்தம்பிதம் அடையலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம வீட்டுக்கு அவரை சந்திக்க தேரர்கள் மற்றும் சிங்கள பெரும்பான்மையின கட்சிகளின் உறுப்பினர்கள் அண்மைய நாட்களாக சென்று வருவது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது.
நேற்று அனுராதபுரத்திலிருந்து இரண்டு மூன்று பேருந்துகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை பார்ப்பதற்காக பரிசு பொருட்கள் மற்றும் உணவு பண்டங்களுடன் பலர் வருகை தந்திருந்தார்கள். இக்காட்சிகள் தென்னிலங்கை ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. இவ்வாறான செயற்பாடுகள் ராஜபக்சர்கள் மீது தற்போது பெருமளவிலான மக்களுக்கு இருக்கும் வெறுப்பான மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரூபாய் எண்ணூற்று இருபது மில்லியனுக்கும் அதிகமான இழப்பை சந்தித்துள்ளதாக போக்குவரத்து துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்படி யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை ஒரு பாழடைந்த வசதியாக மாற அனுமதிக்காமல் அபிவிருத்தி செய்யப்படும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் சுமார் ரூபாய் நூற்று ஐம்பது மில்லியனையும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ரூபாய் இருநூற்று முப்பது மில்லியனையும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ரூபாய் இருநூற்று பத்து மில்லியனுக்கும் அதிகமான இழப்பையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ரூபாய் நூற்று நாற்பது மில்லியனையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை ரூபாய் எண்பது மில்லியனையும் இழந்துள்ளதாக அமைச்சர் கூறியிருக்கின்றார். கடந்த ஆறு ஆண்டுகளில் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கு மூவாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஏழு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விமானங்கள் வந்துள்ளதாகவும், அந்த காலகட்டத்தில் வந்த உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து ஆறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஆறு என்றும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
பின்லாந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் உடல் நேற்று தினம் அந்நாட்டு நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நாட்டின் சமூக ஜனநாயக கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முப்பது வயதுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எமிலி பெல்டோனனின் உடலே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அவர் நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகின்றது. சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தின் அனைத்து அதிகாரப்பூர்வ அலுவலகங்களையும் மூட உத்தரவிடப்பட்டும் இருக்கின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் பதிவு செய்யப்படாமல் இயங்கும் பதினெட்டு மருந்தகங்கள், வடக்கை மட்டும் ஏன் புறக்கணிக்கின்றீர்கள்? சுகாதார அமைச்சிடம் அர்ச்சுனா கேள்வி. தேசபந்துவின் முன்பிணை கோரிக்கை, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ரிசாத் பதியூனை எச்சரித்துள்ள முக்கிய புள்ளி, எதிர்க்கட்சிகளுக்குள் வெடிக்கும் மோதல். இளம் தொழில் முனைவோருக்கு சலுகை கடன், வெளியான மகிழ்ச்சி தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வெளிவந்துள்ள மேலும் பல தகவல்கள், அமைச்சர் நளிந்த தகவல். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளரின் அதிரடியான செயற்பாடு. போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம். விஜயராம இல்லத்திற்கு மஹிந்தவை பார்க்க படையெடுத்த மக்கள், பரபரப்பாகும் தென்னிலங்கை. யாழ் சர்வதேச விமான நிலையம் விழுங்கிய மில்லியன் கணக்கான பணம். நாடாளுமன்ற வளாகத்தில் உயிர் மாய்த்த எம்பி.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.